Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சமூக வலைதளங்களில் ஒரு தூய உத்தமர் இருக்கிறார், அவரை பற்றி பேச போகிறார். எதுக்காக நான் இதை பற்றி இந்த பதிவு விடுறேன்னா, சில கமெண்டர்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, இவரை பற்றியே வீடியோ போட்டு நீ வியூஸ் வாங்குறிய, வேறு வீடியோ போட மாட்டியா, உனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடியோ இல்லையா அப்படின்னு கேட்டுருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சேரில் உட்காண்ட்ருக்கிறாரு, அதை வந்து ஒரு பீர் பாட்டில் கையில் வச்சுருக்கிறாரு, உட்காண்ட்டுருக்கிறாரு, அதை குடிக்கிறாரு. அந்த குடிக்கிறது வீடியோ எடுக்கிறதாருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க மனைவி. எந்த ஒரு வீட்லையாவது உட்காந்துட்டு வீடியோ இந்த குடிச்சிட்டு வீடியோ குடிக்கிறது வீடியோ எடுக்கிற முதல் மனைவி இவங்க தான். அதை வந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு நல்லா வியூஸ் வாங்குறது. இந்த வீடியோ இப்போ அவங்க யூடியூப்பில் இருக்காது, ஏன்னா கண்டிப்பாக டெலீட் பண்ணியிருப்பார். இவரோட ஹாபீஸே அதுதான். கொஞ்ச நாள் வந்து ஏதாச்சும் பேட் பேட் பேசிட்டு வீடியோ போட்டு அதை டெலீட் பண்ணுறதை இவர் வந்து கொள்கையாக வச்சுருக்கிறாரு. அந்த கமெண்டர்ஸ்க்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த குடிக்கிறத அவர் வீடியோ போட்டால் அவருக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணி அட்வைஸ் பண்ணீங்களா? முதல் கேள்வி அதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நகை காணாமல் போச்சு, அது ஒரு வீடியோ போட்டவர். இப்போ அந்த நகை கிடச்சதா இல்லையான்னு தெரியல. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னே உண்டியல் வீட்டுக்குள்ளே உண்டியல் இல்லாமல் அதுலேருந்து பணம் காணாமல் போச்சு, அது ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. எந்த ஒரு வீட்லேயாவது குடிக்கிறது வீடியோ எடுப்பாங்களா? ஒரு வீட்டில் ஃபஸ்ட்டு குடிப்பாங்களான்னு தெரியல. இவரோட சேனல் வந்து நிறைய பெண்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்களெல்லாம் எப்படி இது வீடியோ பார்த்துட்டு இவரை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சும்மா இவரை பற்றியே வீடியோ போடுற அப்படிங்க. இவரை பற்றி வீடியோ போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இவர் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப சீர்கேடாக பண்ணிகிட்டு இருக்கிறனால இவரை பற்றி பதிவிடுறேன். இப்போ வந்து ஒரு வீட்டில் இருந்தார், அந்த வீட்டை காலி பண்ணிட்டார். ஏங்க நான் வீட்டை காலி பண்ணேன், ஓனர் வந்து தெரியாது, 2 நாள் கழிச்சு தான் தெரிஞ்சதுன்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய வீடியோ பார்த்தா தெரிஞ்ச அப்படின்னு சொல்கிறாரு. பச்சை பொய் பேசுகிறாரு. கண்டிப்பாக ஹவுஸ் ஓனர் இவர் வீட்டை காலி பண்ண சொல்லியிருப்பாங்க. இவருக்கு 6 மாதம் ஒரு வீட்டில் இருக்கிறது, அப்புறம் இன்னொரு பக்கம் போகிறது, ஒரு வீடியோ போடுறது. இவரோட ஹாபிஸ் என்னென்னா, ஒரு வீட்டை காலி பண்ணுறது, அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிறத வீடியோ போடுறது. வீட்டிற்குள்ளேயே இலவச வருமானத்தை பார்க்கும் உத்தம தம்பதிகள். ரெண்டாவது, இவர் அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாரு. இவர் அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவரை பற்றி இவர் சிந்திக்க வேண்டும். இப்படி குடிச்சிட்டு வீடியோ போட்டு சமூக வலைதளங்கள் சீர்கேடாக பரப்பிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி இவர் சிந்திக்கணும். என்னை பற்றி இவர் பேசினாலும் பேசாட்டி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இவரை வந்து மரியாதையாக தான் பேசுகிறேன், அவர் இவர்ன்ட்டு. ஆனால் இவர் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை வந்து அது அந்த வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர் வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவரை பற்றி சிந்திக்கணும். ஏன்னா இவருக்கு எந்த வேலையும் இல்லை, வீட்டிற்குள்ளேயே இலவச வருமானம், 3 சேனல்லையும் நல்ல வருமானம் இருக்குது. அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு இவங்க ஒய்ஃபு 2 பேர் சொல்லி வச்சு தான் வேஷம் போட்டு வீடியோ போடுறாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உண்டியலில் காணாமல் போச்சுன்ட்டு பணம் கிடச்சதா இல்லையாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ இவர் போட வேண்டியதானோ. இவர் வந்து சமூக வலைதளங்கள் ஒரு கருநாகம்.